வணக்கம். இன்றைய நமது ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் கொஞ்சம் ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒண்ணு. சர்தி திருச்சபை. வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் முதல் 7 வசனங்கள்ல இத பத்தி இருக்கு. இந்த சபைக்கு ஒரு பெரிய பேர் இருந்துச்சு. எல்லாரும் சொன்னாங்க, நீ உயிரோட இருக்கிறன்னு. ஆனா கிறிஸ்துவின் பார்வையிலையும் அது செத்ததாக இருந்துச்சு. இதுக்கு நம்ம ஆதாரம் சர்தி திருச்சபை பத்தின ஒரு இறையியல் ஆய்வுரை. இந்த அலசல்ல நாம என்ன பார்க்க போறோம்னா, எப்படி ஒரு சபையோ இல்ல நீங்களோ நானோ கூட வெளியில பார்க்க எல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி உயிரோட்டமா தெரியலாம். ஆனா உள்ளுக்குள்ள ஆன்மீக ரீதியா உயிரில்லாம இருக்கலாம். இந்த வெளித்தோற்றத்துக்கும் உண்மைக்கும் என்ன வித்தியாசம், அதோட ஆபத்து என்ன, இதிலிருந்து நமக்கு என்ன பாடம், இதெல்லாம் தான் இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். சரி, ஆரம்பிக்கலாமா? ஆச்சரியமா இருக்குல்ல? சர்திக்கு நல்ல பேரு, உயிரோட்டமான சபைன்னு ஒரு இமேஜ். ஆனா கிறிஸ்துவோ ரொம்ப நேரடியா கடுமையா சொல்றாரு, நீ செத்தவனா இருக்கிறேன்னு. இது எப்படிங்க சாத்தியம்? ஒரு நல்ல பேருக்கும் உண்மையான ஆன்மீக நிலைமைக்கும் இவ்ளோ பெரிய வித்தியாசம் இருக்க முடியுமா?
இதான் முக்கியமான கேள்வி. டொனால்ட் கிரேஃபான் ஹவுஸ்னு ஒரு இறையியலாளர் இத பத்தி ஒரு சிந்தனைய முன் வைக்கிறாரு. கொஞ்சம் யோசிக்க வைக்கும். அவர் எந்த கேக்குறாருன்னா, சாத்தான் ஒரு நகரத்தை முழுசா கைப்பத்துனான்னா என்ன செய்வான்?
நம்ம யோசனையெல்லாம் வன்முறை, ஒழுக்கக்கேடு, ஒரே குழப்பம் அப்படிதானே போகும்.
ஆமா, நம்ம அப்படிதான் நினைப்போம். ஆனா ஃபான் ஹவுஸ் சொல்றாரு, ஒருவேளை சாத்தான் கைப்பத்துனான்னா மதுக்கடைகள் மூடப்படலாம், ஆபாச புத்தகங்கள் தடை செய்யப்படலாம், தெருவெல்லாம் சுத்தமா இருக்கலாம், மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சிரிச்சு மரியாதையா பேசிக்கலாம், பிள்ளைங்க கூட பெரியவங்களுக்கு ஆமையா இல்ல அம்மான்னு அடக்கமா பதில் சொல்லலாம், ஞாயிற்றுக்கிழமை சர்ச் கூட நிறையலாம்.
ஓ, அப்ப என்ன பிரச்சனை?
ஆனா ஒரே ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும். அங்க உண்மையான கிறிஸ்து, அந்த சிலுவையோட செய்தி, அந்த மனம் திரும்புதலோட செய்தி அது பிரசங்கிக்கப்படாது. ஒருவேளை நல்ல ஒழுக்கம் இருக்கும், ஆனா மறுபிறப்பு இருக்காது. இதுதான் சர்தையோட நிலைமையா இருந்திருக்கலாங்கிறாரு.
அப்படியா? அதாவது வெளியில பார்க்க எல்லாம் நல்லா இருக்கிறது கூட ஒரு மாயையா இருக்கலாங்கிறீங்களா?
ஆமா, அதுதான் சர்தியோட பிரச்சனையின் ஆணிவேர். வெளியில எல்லாம் சரி, ஒழுக்கம், நல்ல பேரு, பார்க்க சிறப்பா தெரியுது. ஆனா உள்ளுக்குள்ள அந்த உண்மையான ஆன்மீக உயிர், அந்த பரிசுத்த ஆவியோட கிரியை, கிறிஸ்துவ மேல இருக்கிற பக்தி, அது இல்லாம போயிடலாம். அந்த கோப்பையோட வெளிப்புறத்தை நல்லா கழுவிட்டு உள்ள ஒண்ணுமே இல்லாம இருக்கிற மாதிரி.
நம்ம கூட பல நேரம் இந்த வெளிப்புற ஒழுக்கத்தை தானே விரும்புறோம். தெரு சுத்தமா இருக்கணும், மக்கள் நல்லா பழகணும், அமைதியா இருக்கணும், இதுவே போதும்னு நினைச்சிடுற ஆபத்து இருக்கா?
நிச்சயமா இருக்கு. அதுதான் சர்தியோட வீழ்ச்சிக்கு ஒரு காரணம்.
சர்ச் நிறைஞ்சா போதும், ஜனங்க ஒழுக்கமா நடந்தா போதும், சமுதாயத்துல நல்ல பேர் கிடைச்சா போதும்னு நினைக்கிறது ரொம்ப சுலபம். ஆனா அது கிறிஸ்தவத்தோட முழு நோக்கம் இல்லையே.
புரியுது. அது வெறும் வெளிப்புறத்தை சரி பண்ற மாதிரி. உண்மையான மாற்றம் உள்ளிருந்து வரணும். கிறிஸ்துவின் நற்செய்தியை விசுவாசிக்கிறதுனால பரிசுத்த ஆவியோட வல்லமையால வரணும். வெறும் வெளியில மட்டும் ஒழுங்கா இருந்தா அது வேதம் சொல்ற மாதிரி சவப்பெட்டிக்கு வெள்ளை அடிக்கிற மாதிரி தான். இங்க முக்கியமா நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, வெளிப்புற நற்பெயர் எப்பவுமே உண்மையான ஆன்மீக உயிரை காட்டாது. இந்த வெளிப்புற தோற்றம் பத்தி பேசும்போது எனக்கு இன்னொன்னு ஞாபகம் வருது. சிலர் எப்பவுமே அந்த காலம் மாதிரி வருமா அன்னு சொல்றத கேக்குறோம். குறிப்பா அந்த 1950கள், அது ஒரு நல்ல ஒழுக்கமான அமைதியான ஒரு பொற்கால மாதிரி சிலர் நினைக்கிறாங்க. அது உண்மையா? அந்த காலம் அப்படிதான் இருந்துச்சா?
அந்த ஏக்கம் இருக்கிறது உண்மைதான். ஆனா அது பெரும்பாலும் ஒரு மாயை தான்னு சொல்லணும். நாம நினைக்கிற மாதிரி அந்த 1950கள் ஒரு களங்கமில்லாத காலம் இல்ல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
சரி.
அது பனிப்போர் உச்சத்துல இருந்த நேரம். அணு ஆயுத பயம் எல்லாருக்கும் இருந்துச்சு. கொரிய போர்ல ஆயிரக்கணக்கானவங்க செத்தாங்க. போலியோ மாதிரி நோய்கள் பயங்கரமா பாதிச்சுது. தென்னாப்பிரிக்காவுல நிறவெறி கொடுமையா இருந்துச்சு.
அமெரிக்காவிலையா?
ஆமா, அமெரிக்காவிலேயே இனப்பாகுபாடு சட்டமா இருந்துச்சு. பிரவுன் எதிர்கல்வி வாரிய தீர்ப்பு வந்த பிறகும் கூட லிட்டில் ராக் மாதிரி இடங்கள்ல கருப்பின பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போறதுக்கு எவ்ளோ போராட வேண்டியிருந்தது. எமெட் டில்ங்கிற சின்ன பையனை எவ்ளோ கொடூரமா கொன்னாங்க. அதே சமயத்துல சமூகத்தோட ஒழுக்கங்களையே கேள்வி கேட்ட பீட் தலைமுறை எழுத்தாளர்கள் வந்தாங்க. எல்விஸ் பிரஸ்லி வந்து பெரிய கலாச்சார மாற்றத்தை உண்டாக்கினாரு. பிளேபாய் பத்திரிகை ஆரம்பிச்சது அப்பதான். லொலிதா மாதிரி ரொம்ப சர்ச்சைக்குரிய புத்தகங்கள் வெளியாச்சு. கியூபாவுல ஃபிடல் காஸ்ட்ரோ ஆட்சிக்கு வந்ததும் அப்பதான்.
மாதிரி தோணிருக்கலாம். ஆனா உண்மையில நிறைய ஆழமான சமூக, அரசியல், ஏன் ஆன்மீக பிரச்சனைகளும் சவால்களும் உள்ளுக்குள்ள இருந்திருக்கு இல்லையா? இதுவும் சர்தி மாதிரி தானே? சரியா சொன்னீங்க. அதுவும் சர்தி மாதிரி ஒரு தோற்றம் தான். வெளியில ஒரு மாதிரி தெரிஞ்சாலும் உள்ள பலவீனங்கள், ஆன்மீக வறட்சி, அநீதிகள்லாம் மறைஞ்சிருந்துச்சு. இதுல என்ன பாடம்னா, கடந்த காலத்தை ரொம்ப நல்லதா நினைச்சுக்கிட்டு இருக்கிறது இப்ப இருக்கிற உண்மையான ஆன்மீக தேவைகளை நாம பார்க்காம இருக்க செஞ்சிடலாம். சர்தி ஒருவேளை தன்னோட பழைய பெருமையில வாழ்ந்திருக்கலாம், ஆனா நிகழ்காலத்துல செத்துக்கிட்டு இருந்துச்சு. சரி, இப்போ சர்தி நகரத்தோட அந்த குறிப்பிட்ட சூழ்நிலைக்கு வருவோம். வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்ற மற்ற 7 சபைகளோட நகரங்கள்ல இருந்து சர்தி எப்படி வித்தியாசமா இருந்துச்சு? அந்த சூழ்நிலை எப்படி அவங்களோட ஆன்மீக நிலைமையை பாதிச்சது?
இது ஒரு முக்கியமான புள்ளி. மற்ற நிறைய நகரங்கள்ல, உதாரணமா ஸ்மிர்னா, பெர்கமு மாதிரி இடங்கள்ல கிறிஸ்தவர்கள் ரொம்ப குறைவானவங்க. அந்த புறமத ரோம கலாச்சாரத்துக்கு மத்தியில அவங்க தனியா தெரிஞ்சாங்க.
ஆமா.
அங்க போய் இயேசுதான் கர்த்தர்னு சொல்றது நேரடியா ரோம பேரரசரை கர்த்தர்னு சொல்றத மறுக்கிற மாதிரி. அதனால நேரடி எதிர்ப்பு, துன்புறுத்தல், சில சமயம் சாவே கூட வந்துச்சு. ஆனா சர்தி கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு.
ஸ்மிர்னால இருந்து கிழக்குல ஒரு 50 மைல் தூரத்துல இருந்த இந்த நகரத்துல மத்த இடங்கள் மாதிரி புறமத வழிபாடுகள் இருந்தாலும் ஒரு தனித்தன்மை என்னன்னா, அங்கு ஒரு பெரிய ரொம்ப செல்வாக்கான வசதியான யூத சமூகம் இருந்துச்சு. அகழ்வாராய்ச்சியில கூட பிற்காலத்தை சேர்ந்த ஒரு பெரிய யூத ஜபாலயம் கிடைச்சிருக்கு.
ஓ, அந்த யூத சமூகம் இருந்ததுனால சர்தி கிறிஸ்தவர்களுக்கு என்ன வித்தியாசம்? அது அவங்களுக்கு நல்லதா போச்சா இல்ல கெடுதலா?
அதுதான் விஷயமே. பாருங்க, ரோம பேரரசுல யூத மதம் வந்து ரிலிஜியோ லிசிட்டான்னு சொல்லப்பட்டது. அதாவது சட்டப்படி அங்கீகரிக்கப்பட்ட மதம்.
சரி.
அதனால யூதர்கள் அவங்க கடவுளை வழிபடலாம், பேரரசரை வழிபடணும்னு கட்டாயம் இல்ல. அவங்கள பொதுவா யாரும் துன்புறுத்தல. ஆரம்பத்துல கிறிஸ்தவமும் யூத மதத்தோட ஒரு பிரிவுதான்னு ரோமர்கள் நினைச்ச வரைக்கும் கிறிஸ்தவங்களுக்கும் ஒரு மறைமுகமான பாதுகாப்பு கிடைச்சது. ஆனா போக போக கிறிஸ்தவம் ஒரு தனி மதம், அவங்க யூதர்கள் இல்ல, அவங்க இயேசுதான் கர்த்தர்னு சீசர் அல்லன்னு சொல்றாங்க, ரோம வழிபாட்டுல கலந்துக்க மாட்றாங்கன்னு ரோம அரசுக்கு தெரிய வந்தப்போ கிறிஸ்தவம் சட்டவிரோதமாக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டது.
அப்போ சர்தியில இருந்த கிறிஸ்தவங்களுக்கு இது எப்படி ஒரு சோதனையா மாறுச்சு? அவங்க யூதர்களோட இருந்ததுனால பாதுகாப்பு தானே கிடைச்சிருக்கணும்.
பாதுகாப்பு கிடைச்சிருக்கலாம், ஆனா அதுவே ஒரு கண்ணியா மாறிடுச்சு. சர்தில இருந்த கிறிஸ்தவங்களுக்கு ஒரு பக்கம் வசதி, இன்னொரு பக்கம் பெரிய சோதனை. எப்படின்னா, சட்டப்படி அங்கீகரிக்கப்பட்ட, யாரும் துன்புறுத்தாத நல்ல செல்வாக்குள்ள யூத சமூகம் பக்கத்திலேயே இருந்ததுனால அவங்க அந்த சமூகத்தோட ரொம்ப சுலபமா கலந்து பழக முடிஞ்சது. துன்புறுத்தலை தவிர்க்கணும், பிரச்சனை இல்லாம வாழணும்னு நினைச்சு அவங்களோட விசுவாசத்திலையும் குறிப்பா நற்செய்திய முழுசா தைரியமா சொல்றதுலயும் சமரசம் செய்யறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு அவங்களுக்கு இருந்துச்சு. அவங்களும் நம்மள மாதிரி தானே, நாமளும் அவங்களோட அனுசரிச்சு போயிடலான்னு நினைச்சிருக்கலாம்.
இது கொஞ்சம் நுட்பமான ஆபத்தா தெரியுது. அதாவது வெளிப்படையா துன்புறுத்தல் இல்லாம இருக்கிறது கூட வேற மாதிரி மறைமுகமான சோதனைகளை கொண்டு வரலாம் இல்லையா? ஒருவேளை அவங்க நாங்க அமைதியா யாருக்கும் தொந்தரவு இல்லாம எங்க விசுவாசத்தை கடைபிடிக்கிறோம் அப்படின்னு நினைச்சிருக்கலாமோ? இருக்கலாம். ஆனா கிறிஸ்து அதை எப்படி பார்க்கறாருங்கிறது தானே முக்கியம். அந்த அமைதி வந்து சத்தியத்துல சமரசம் செஞ்சு வாங்கினதா இருந்தா அது தேவனுக்கு பிரியமா இருக்காது. இங்க இருக்கிற ஒரு கூர்மையான உண்மை என்னன்னா, சமூக அங்கீகாரத்துக்காகவும் வசதிக்காகவும் விசுவாசத்துல சமரசம் செய்யறது ஆன்மீக மரணத்துக்கு கொண்டு போய் விடும். இது சாரதியோட முக்கியமான பாடம். இந்த மாதிரி ஒரு ஆபத்தான சமரச சூழ்நிலையில தான் கிறிஸ்து தன்னை சாரதிக்கு அறிமுகப்படுத்துறாரு. வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுது, தேவனுடைய 7 ஆவிகளையும் 7 நட்சத்திரங்களையும் உடையவர் எழுதுகிறதாவது. இதோட அர்த்தம் என்ன? ஏன் இந்த குறிப்பிட்ட அறிமுகம் சாரதிக்கு?
இது சர்தியோட நிலைமைக்கு ரொம்ப பொருத்தமான சக்தி வாய்ந்த ஒரு அறிமுகம். பாருங்க, 7 ஆவிகள்ங்கிறது பரிசுத்த ஆவியானவரோட முழுமைய, நிறைவ, அந்த எல்லையில்லாத வல்லமைய குறிக்குது. பழைய ஏற்பாட்டுல சகரியா புத்தகத்துல 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல தேவன் சொல்றது ஞாபகம் இருக்கா? பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலும் ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமா.
அதாவது உண்மையான ஆவிக்குரிய ஜீவனும் சரி, கிரியையும் சரி, மனுஷனோட பலத்தினால வராது, தேவனுடைய ஆவியால மட்டும்தான் முடியும். அப்புறம் அந்த 7 நட்சத்திரங்கள், அது வெளிப்படுத்தின விசேஷம் முதல் அதிகாரத்திலேயே சொன்ன மாதிரி 7 திருச்சபைகளோட தூதர்கள் இல்லைன்னா தலைவர்களை குறிக்குது. அப்ப கிறிஸ்து என்ன சொல்றாரு? சபைகள் மேல முழு அதிகாரம் வச்சிருக்கிற நான் பரிசுத்த ஆவியோட எல்லையில்லாத வல்லமையும் கொண்டிருக்கிறேன்னு சொல்றாரு. ஆனா சர்தி என்ன பண்ணுச்சு?
அவங்க
அவங்க தேவ ஆவியோட பலத்தை நம்பாம அவங்களோட சொந்த பலத்தை நம்புனாங்க. அதாவது யூதர்களோட, ஒருவேளை ரோமர்களோட கூட சமரசம் பண்ணி எல்லாரையும் அனுசரிச்சு போறது மூலமா பிரச்சனைகளை தவிர்த்து உயிரோட இருக்கிற மாதிரி காட்டிக்க முயற்சி பண்ணாங்க. அவங்க ஆவியானவரோட வழிநடத்துதலையும் வல்லமையும் ஒரு விதத்துல புறக்கணிச்சாங்க.
ஓ, அப்போ அவங்க தேவாவிய நம்பாததுனால தான் அவங்க செஞ்ச கிரியைகள் நிறைவில்லாம இருந்துச்சா? வசனம் 2ல உன் கிரியைகள் தேவனுக்கு முன் நிறைவானவைகளாக நான் காணவில்லைன்னு கிறிஸ்து சொல்றதுக்கு காரணம் இதுதானா? வெறும் கிரியை மட்டும் செஞ்சா பத்தாதா?
ஆமா, அதுதான் மைய பிரச்சனை. அவங்க கிரியைகள் ஏன் தேவனுக்கு முன்னால நிறைவானவைகளாக இல்ல? ஏன்னா அது பரிசுத்த ஆவியோட வல்லமையாலையும் நற்செய்தியோட முழுமையான சத்தியத்தோட அடிப்படையிலையும் செய்யப்படல. அவங்க ஒருவேளை நல்ல காரியங்கள் செஞ்சிருக்கலாம், ஒழுக்கமா இருக்கணும்னு சொல்லியிருக்கலாம், சபை கூட நடத்தியிருக்கலாம். ஆனா அவங்க நற்செய்திய, அதாவது கிறிஸ்துவின் தெய்வீகம், பாவம், மனந்திரும்புதல், சிலுவை மரணம், உயிர்த்தெழுதல், இயேசு மட்டும்தான் ஒரே ரட்சகருங்கிற அந்த முழு செய்திய தைரியமா கொஞ்சம் கூட சமரசம் செய்யாம சொல்லல. ஏன்னா அந்த முழு செய்திய சொன்னா அது யூதர்களுக்கு பிடிக்காது, இயேசுவ மேசியாவா ஏத்துக்காதவங்க, ரோமர்களுக்கும் கோபம் வரும், சீசரே இல்ல இயேசுவ கர்த்தர்னு சொல்றதுனால. இந்த எதிர்ப்பை தவிர்க்கிறதுக்காக அவங்க நற்செய்தியோட சில நல்ல விஷயங்களை மட்டும் சொல்லியிருக்கலாம், இல்லனா அதோட அந்த கூர்மைய மழுங்கடிச்சிருக்கலாம். அப்போஸ்தலர் பவுலோட ஊழியத்தை பாருங்க.
சரி, அவர் எங்க போனாலும் முழு நற்செய்தியை சொன்னப்போ சிலர் ஏத்துக்கிட்டாங்க, பலர் எதிர்த்தாங்க, கிண்டல் பண்ணாங்க, அடிச்சாங்க. உண்மையான நற்செய்தி இயல்பாதே ஒரு பிரிவினையை கொண்டு வரும். சரத்தி அந்த பிரிவினையும் எதிர்ப்பையும் விரும்பல, அதனால சமரசம் பண்ணிக்கிட்டாங்க. அதோட விளைவு, சபைக்கு ஆட்கள் வந்திருக்கலாம், கூட்டம் கூடியிருக்கலாம், பார்க்க வளர்ச்சி மாதிரி தெரிஞ்சிருக்கலாம். ஆனா கிறிஸ்துவின் பார்வையில அது நிறைவில்லாதது, செத்தது. இதுல இருந்து ஒரு முக்கியமான விஷயம் புரியுது. சமரசம் செய்யப்பட்ட நற்செய்தியின் அடிப்படையில செய்யப்படுற கிரியைகள் தேவனுக்கு முன்னால நிறைவில்லாதவை. இது ரொம்ப யோசிக்க வைக்குது. அப்போ அவங்க நிறைவில்லாத கிரியை செஞ்சாங்கன்னா அதனால கிறிஸ்து ரொம்ப கடுமையான ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கறாரு. நீ விழித்திராவிட்டால் திருடனைப் போல் உன்மேல் வருவேன், நான் உன்மேல் வரும் வேளையை அறியாதிருப்பாய். வசனம் 3.
இந்த திருடனைப் போல் வருவேன்னா என்ன அர்த்தம்? இது சும்மா ரெண்டாம் வருகையை மட்டும் சொல்லுதா?
இது பொதுவா கிறிஸ்துவின் கடைசி வருகையையும் யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல வர்ற நியாய தீர்ப்பையும் குறிச்சாலும் சர்தி நகரத்தோட வரலாற்றுக்கு இது ரொம்பவே பொருந்துதுங்கிறது கவனிக்க வேண்டிய விஷயம்.
அப்படியா? எப்படி?
சர்தி நகரத்துல ஆக்ரோபோலிஸ்னு ஒரு உயரமான கோட்டை இருந்துச்சு. செங்குத்தான பாறைகள் சூழ்ந்த கோட்டை. அதை யாரும் அசைக்க முடியாது, அவ்வளவு பாதுகாப்பானதுன்னு அங்கிருந்த மக்கள் ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க. ஆனா வரலாறுல 2 தடவை, முதல்ல கிமு 549ல பாரசீக அரசன் சைரசாலியும், அப்புறம் கிமு 214ல ஆந்தியோகஸ் பெரியவனாலையும் எதிரிங்க யாருமே எதிர்பார்க்காத வகையில ராத்திரியில கவனக்குறைமா விட்டிருந்த ஒரு சின்ன பாதை வழியா திருடன மாதிரி உள்ள புகுந்து அந்த கோட்டையை கைப்பத்தினாங்க. காரணம் அளவுக்கு மீறின தன்னம்பிக்கை, கவனக்குறைவு, தூக்கம்.
ஓ, அதுக்கு அப்படி ஒரு வரலாற்று பின்னணி இருக்கா? ஆமா. இப்ப கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, சர்தியே, நீ உன்னை ரொம்ப பாதுகாப்பா யாரும் அசைக்க முடியாதவன்னு நினைக்கிற, உன்னோட மத சகிப்புத்தன்மையும் சமுதாயத்துல உனக்கு இருக்கிற பேரும் புகழும் உன்னை காப்பாத்தும்னு நினைக்கிற. ஆனா உன் பெருமைக்குரிய கோட்டை எப்படி கவனக்குறைவால விழுந்துச்சோ அதே மாதிரி நீயும் உன்னோட ஆன்மீக தூக்கத்துல விழிச்சுக்கலனா, நீ மனம் திரும்பலன்னா நான் எதிர்பார்க்காத நேரத்துல நியாய தீர்ப்போட வருவேன். இது அவங்களோட வரலாற்று அனுபவத்தோட நேரடியா பேசுற மாதிரி ரொம்ப சக்தி வாய்ந்த எச்சரிக்கை. இதுல நமக்கு பாடம் என்னன்னா, ஆன்மீக கவனக்குறைவும் நம்ம மேலேயே வைக்கிற அதீத நம்பிக்கையும் நாம எதிர்பார்க்காத வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும். ரொம்ப கடுமையான எச்சரிக்கை தான். ஆனா அதே சமயம் அந்த மந்தமான சமரசம் செஞ்சுக்கிட்ட சபைக்குள்ளேயும் உண்மையுள்ள சிலர் இருந்தாங்கன்னு கிறிஸ்துவே சொல்றாரு. அவங்களுக்கு அற்புதமான வாக்குறுதிகளும் இருக்கு இல்லையா?
ஆமா, அதுதான் அந்த இருட்டான சூழ்நிலையிலயும் ஒரு வெளிச்சமா இருக்கு. வசனம் 4ல கிறிஸ்து சொல்றாரு,
ஆகிலும் தங்கள் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாதிருக்கிற சிலர் சர்தியிலே உனக்குண்டு. அவர்கள் பாத்திரவான்களானபடியால் வெண் வஸ்திரம் தரித்து என்னோட கூட நடப்பார்கள். இந்த வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாம இருக்கிறதுன்னா என்ன சொல்லுங்க?
அவங்கள சுத்தி இருந்த அந்த புறமத ஒழுக்கக்கேடுகள், விசுவாசத்துல செஞ்ச சமரசங்கள், இதனாலெல்லாம் தங்களை கரைப்படுத்திக்காம விசுவாசத்துல சுத்தமா நிலைச்சு நின்னாங்கன்னு அர்த்தம். வெண் வஸ்திரங்கிறது தூய்மைய, வெற்றிய, தேவனோட பார்வையில நீதிமான்களா கருதப்படுறத குறிக்குது. இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த உண்மையுள்ள விசுவாசிகளை பாத்திரவான்கள், வேர்தின்னு கிறிஸ்து சொல்றாரு. இந்த வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷத்துல பெரும்பாலும் கிறிஸ்துவுக்கு மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இங்க விசுவாசிகளுக்கு பயன்படுத்தும் போது அது அவங்களோட சொந்த கிரியையால வந்த தகுதின்னு அர்த்தம் இல்ல.
அப்போ
மாறா கிறிஸ்துவின் கிருபையால அவரோட ரத்தத்தால கழுவப்பட்டதுனால விசுவாசத்தின் மூலமா அவங்க வாங்குற தகுதிய குறிக்குது.
அவங்க கிறிஸ்துவுக்குள்ள பாத்திரவான்களா மாத்தப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, வசனம் 5ல சொல்றாரு, ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு வெண்வஸ்திரம் தரிப்பிக்கப்படும், ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவனுடைய நாமத்தை கிறுக்கி போடாமல் என் பிதா முன்பாகவும் அவருடைய தூதர் முன்பாகவும் அவன் நாமத்தை அறிக்கையிடுவேன். இது எவ்ளோ பெரிய வாக்குறுதி! ஜெயங்கொள்ளுகிறவன், அதாவது கடைசி வரைக்கும் விசுவாசத்துல நிலைச்சு நிக்கிறவன், கிறிஸ்துவோட நீதியால மூடப்படுவான். அவனோட பேரு தேவனுடைய ஜீவ புஸ்தகத்துல எப்பவுமே இருக்கும். அது மட்டும் இல்லாம பரலோகத்துல பிதாவுக்கு முன்னாலையும் தூதர்களுக்கு முன்னாலையும் கிறிஸ்துவே அவனுக்காக நின்னு இவ என்னோடவன்னு சொல்லி அறிக்கையிடுவார். அவங்களோட ரட்சிப்பு அவ்வளவு உறுதியானது. இதுல இருந்து ஒரு முக்கியமான நம்பிக்கை கிடைக்குது. சமரசம் நிறைஞ்ச ஒரு சூழல்ல கூட உண்மையா நிலைச்சு நிக்கிறவங்களுக்கு கிறிஸ்துவோட அங்கீகாரமோ நித்தியமான பாதுகாப்போ உண்டு.
அப்படியானா இந்த ஆபத்தான செத்த நிலைமையில இருந்த சர்தி திருச்சபைய கிறிஸ்துவ அப்படியே கைவிட்டுடல. அவங்களை என்ன செய்ய சொல்றாரு? அவங்களுக்கு ஏதாவது நம்பிக்கை இருக்கா? அவங்க திரும்பவும் சரியாகி வர முடியுமா? நிச்சயமா நம்பிக்கை இருக்கு. கிறிஸ்து கண்டிக்கிறவர் மட்டும் இல்ல, குணமாக்கவும் அழைக்கிறவர். அவர் சர்திக்கு 5 முக்கியமான, ரொம்ப சுருக்கமான ஆனா சக்தி வாய்ந்த கட்டளைகளை கொடுக்கிறாரு. அது இன்னைக்கு நமக்கு பொருந்தும்.
என்னன்னா அது?
விழித்துக்கொள், பி வாட்ச்ஃபுல். முதல்ல அந்த ஆன்மீக தூக்கத்திலிருந்து எழுந்துரு. நாங்க பாதுகாப்பா இருக்கோம், எல்லாம் சரியா இருக்குங்கிற மாயையிலிருந்து, அந்த ஆபத்தான தன்னிறைவிலிருந்து விழிச்சுக்கோ. சர்தியோட கோட்டை எப்படி கவனக்குறைவால விழுந்துச்சோ அப்படி நீயும் அழிஞ்சிடாத. பலப்படுத்து. உன்கிட்ட மிச்சம் மீதி இருக்கிற சாகுற நிலைமையில இருக்கிற நல்ல காரியங்களை, அந்த கொஞ்ச விசுவாசத்தையும் உண்மையான கிரியைகளையும் பலப்படுத்து. ஏன்னா அந்த சபையில உண்மையுள்ள சில பேர் இன்னும் இருந்தாங்க. அந்த நல்ல விஷயங்கள் முழுசா அழிஞ்ச போறதுக்கு முன்னாடி அதை பலப்படுத்தணும். ஏன்னா சமரசங்கிறது ஒரு தொற்று நோய் மாதிரி, அது பரவி நல்லதையும் அழிச்சிடும்.
நினைவு கூறு. ஆரம்பத்துல நீ எப்படி பெற்றுக்கொண்ட, என்ன கேட்டறிஞ்சியோ அந்த உண்மையான நற்செய்திய, அந்த முழுமையான சமரசம் இல்லாத சத்தியத்தை நினைச்சு பாரு. எப்படி ஆரம்பிச்ச, என்ன விசுவாசிச்சன்னு யோசி.
கைக்கொள். அந்த உண்மையான நற்செய்திய உறுதியா புடிச்சுக்கோ. உலகத்தோட அழுத்தத்துக்காகவோ ஜனங்களோட அங்கீகாரத்துக்காகவோ துன்புறுத்தலுக்கு பயந்தோ அதை விட்டுடாத. சத்தியத்துல உறுதியா நில்லு. மனம் திரும்பு. இது ரொம்ப முக்கியம். உன்னோட பாவமான சமரசத்தை உணர்ந்து, உன்னோட மந்தமான நிலைமைய உணர்ந்து, அதிலிருந்து முழுமையா திரும்பு. இது வெறும் மனசு வருத்தப்படுறதில்ல, இது ஒரு முழுமையான மாற்றம். சிந்தனையிலையும் சரி, செயல்லையும் சரி, கிறிஸ்தவ பக்கம் திரும்புறது.
இந்த 5 கட்டளைகளும் விழித்துக்கொள், பலப்படுத்து, நினைவுகூறு, கைக்கொள், மனம் திரும்பு ரொம்ப தெளிவா அவசரமா சொல்லப்பட்டிருக்கு. சரி, சர்தியோட இந்த எச்சரிக்கைகளும் இந்த அழைப்பும் இன்னைக்கு நமக்கு பொருந்துமா? இதுல இருந்து நீங்க, நான், இதை கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க என்ன கத்துக்கலாம்?
நிச்சயமா சர்தியோட நிலைமை இன்னைக்கும் பல விதங்கள்ல நமக்கு பொருந்தும்.
நாமளும் சர்தியோட ஆபத்துல விழுகிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு.
எப்படி? முதலாவதா, ஒரு சபையோட வெற்றிய வெறும் ஆட்களோட எண்ணிக்கையில, கட்டிடங்களோட பெருமையில, சமூகத்துல கிடைக்கிற அங்கீகாரத்துல, பண வசதியில மட்டும் அளக்கிற ஆபத்து. உண்மையான ஆன்மீக ஆரோக்கியம்ங்கிறது பரிசுத்தாவியோட கிரியை, சீஷத்துவம், நற்செய்திக்கு உண்மையா கீழ்ப்படிகிறது, பரிசுத்தமான வாழ்க்கை இதுல இருக்காங்கிறது தான் முக்கியம். வெளியில பார்க்க நல்லா இருக்கலாம், ஆனா உள்ள. ரெண்டாவதா, மத்தவங்கள புண்படுத்திடுவோமா, எதிர்ப்ப சந்திப்போமா, நண்பர்களை இழந்துடுவோமோன்னு பயந்து நற்செய்தியோட சில கடினமான ஆனா அவசியமான சத்தியங்களை, பாவம், நரகம், நியாய தீர்ப்பு, மனந்திருந்துதலோட அவசியம், கிறிஸ்துவின் தனிச்சிறப்பு, சிலுவையோட செய்தி, இது மாதிரி விஷயங்களை நீர்த்து போக சேர சோதனை. வெறும் அன்பு, அமைதி, நல்லதையே நினைங்கன்னு மட்டும் பேசுனா அது சர்தியோட அந்த நிறைவில்லாத கிரியை மாதிரிதான். மூணாவதா, நம்ம பிள்ளைகளை வளர்க்கிற விதத்துல கூட இது வரலாம். அவங்களோட வெளியில தெரியிற நடத்தையில மட்டும் நல்லா பேசுறாங்களா, ஒழுங்கா இருக்காங்களா, நல்ல மார்க் வாங்குறாங்களா, இதுல மட்டும் கவனம் செலுத்திட்டு அவங்களோட உள்ளம், அவங்க இருதயம் மறுபடியும் பிறக்க வேண்டிய தேவை, கிறிஸ்துவோட ஒரு தனிப்பட்ட உண்மையான உறவு வேணுங்கிறத கவனிக்காம விடுற ஆபத்து. வெளியில நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்கலாம், ஆனா உள்ளுக்குள்ள கிறிஸ்து இல்லாம ஆன்மீக ரீதியா செத்த நிலைமையில இருக்கலாம். இதுவும் சர்தியோட ஒரு இப்போதைய வடிவம்தான்.
இது எல்லாமே ரொம்ப நடைமுறைக்கு ஏற்ற எச்சரிக்கைகள். ஆனா இதுக்கு மறுபக்கமும் ஒரு ஆபத்து இருக்குதே. நான் சத்தியத்துக்காக தைரியமா நிக்கிறேங்கிற பேர்ல மத்தவங்க கிட்ட ரொம்ப கடினமா, அன்பு இல்லாம, கனிவு இல்லாம, எப்ப பார்த்தாலும் தீர்ப்பு சொல்றவனா தற்பெருமையோட இருக்கிற ஆபத்தும் இருக்குல்ல. எல்லாரும் என்னை எதிர்க்கிறாங்க, அதனால நான் சரியாதான் இருக்கேன்னு நினைச்சுக்கிறது.
ரொம்ப முக்கியமான கேள்வி அது. ஆமா, அந்த ஆபத்தும் உண்டு. அது சர்தியோட பிரச்சனைக்கு நேர் எதிரானது, ஆனா அதே அளவு ஆபத்தான நிலைமை. சத்தியத்துக்காக நிக்கிறதுனா கடினமா அன்பில்லாம இருக்கணும்னு அர்த்தம் இல்ல. அப்ப சரியான சமநிலை என்ன? சரியான சமநிலைங்கிறது தேவனுடைய முழு ஆலோசனையும் கடினமான உண்மைகள் உட்பட எல்லாத்தையும் உண்மையா கொஞ்சம் கூட சமரசம் செய்யாம பிரசங்கிக்கிறது, வாழ்றது. அதே சமயம் அத கனிவோட, ஞானத்தோட, கிறிஸ்துவின் அன்போட செய்யறது. பவுல் சொல்ற மாதிரி சத்தியத்தை அன்புடன் பேசுவது.
ஆமா.
இத நம்ம சொந்த பலத்துல செய்ய முடியாது. பரிசுத்த ஆவியோட பலத்தாலையும் வழிநடத்துதலாலையும் மட்டும்தான் செய்ய முடியும். உண்மையான முழுமையான நற்செய்தி இயல்பாவே சிலரை ஈர்க்கும், மனந்திரும்புதலுக்கு நடத்தும், சிலரை எதிர்க்க வைக்கும், கோபப்படுத்தும். அப்போஸ்தலர் காலத்துல அப்படிதான் நடந்துச்சு, இன்னிக்கும் அப்படிதான் நடக்கும். சத்தியத்துல நாம சமரசம் செய்யக்கூடாதுங்கிறது உண்மைதான். ஆனா அதே சமயம் நம்மளோட முரட்டுத்தனமான இல்லனா அன்பில்லாத நடத்தையால, நம்ம பெருமையால, நம்ம தீர்ப்பு சொல்ற மனப்பான்மையால நாமளே நற்செய்திக்கு ஒரு தடையா மாறிடக்கூடாது. நற்செய்தி சிலரை புண்படுத்தலாம், ஆனா நாம நம்ம நடத்தையால யாரையும் தேவையில்லாம புண்படுத்தவோ கிறிஸ்துவவிக்கு தூரமாக்கவோ கூடாது. இது ரொம்ப நுட்பமான ஜபத்தோட கையாள வேண்டிய ஒரு சமநிலை.
சரி, இதையெல்லாம் தொகுத்து பார்த்தா சர்தியோட பாடம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வெளிப்புற புகழ், நல்ல பேரு, ஆட்களோட எண்ணிக்கை, சமூகத்துல கிடைக்கிற இடம், செயல்பாடுகள் இதெல்லாம் மட்டுமே உண்மையான ஆன்மீக வாழ்க்கையோட அடையாளம் இல்ல. உள்ளுக்குள்ள கிறிஸ்துவோட ஜீவன் இருக்கா, பரிசுத்த ஆவியோட நிறைவு இருக்கா, சத்தியத்துக்கான உண்மையான பக்தி, கீழ்ப்படிதல் இருக்காங்கிறது தான் அடிப்படை.
இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி உங்களுக்காக, இத கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் எழும்புது. உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, இல்ல நீங்க இருக்கிற சமுதாயத்துல, அது உங்க வேலையிடமா இருக்கலாம், சபையா இருக்கலாம், நண்பர்கள் கூட்டமா இருக்கலாம், எங்கேயாவது நீங்க பேருக்கு உயிரோட ஆனா உண்மையில சோர்வா, மந்தமா, இல்ல உள்ளுக்குள்ள உயிர் இல்லாம உணர்ற பகுதிகள் ஏதாவது இருக்கா? உண்மையான பரிசுத்தாவியால இயக்கப்படுற கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது வெறும் வெளிப்புற ஒழுக்கத்துக்கும் நல்ல பேருக்கும் செயல்பாடுகளுக்கும் அப்பாற்பட்டதுங்கிறத நீங்க எப்படி உறுதி செஞ்சுக்க முடியும்? உங்க கிரியைகள், உங்க வாழ்க்கை தேவனுக்கு முன்னால நிறைவானவையாய் இருக்குதா, இல்ல சமரசங்களால நிறைவில்லாதவையாய் இருக்குதா?
இந்த கேள்விகளோட இன்னைக்கு உங்களை சிந்திக்க விடுறோம். சர்தியைப் போல பேரளவுல மட்டும் இல்லாம உண்மையிலையும் கிறிஸ்துவுக்குள்ள உயிரோட இருக்கிறவங்களா, அவரோட ஆவியால நிறைஞ்சி அவரோட முழு சத்தியத்தையும் அன்போடையும் தைரியத்தோடையும் பிடிச்சுக்கிட்டு வாழ தேவன் தாமே நமக்கு உதவி செய்வாராக. மீண்டும் அடுத்த ஆழமான அலசல்ல சந்திப்போம்.